கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்று ஒரு சிறப்பான தலைப்போடு உங்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறேன். என்னுடைய அன்பு தம்பி முத்துராஜ் அவர்கள் ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி நானும் உங்களுக்கு ஒரு நாள் நானே சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவரே அந்த கேள்வியை கேட்டது மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியது. நேற்றும் அவர் கேட்ட கேள்வி என்னிடத்தில் அவர் கற்றுக்கொண்டது அப்படி. அதனால் அவர் கேட்கும் கேள்விகள் அனைத்தும் வித்தியாசமாகத்தான் இருக்கும். என்னை நெருங்கி பழகுபவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே கன்னி தெய்வத்தை உற்சாகப்படுத்தவும் கன்னி தெய்வத்தை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் இந்த விதமான ஒரு வித்தியாசமான கேள்விகளை கேட்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கும் இது புரியாத புதிர், தெரியாத கேள்வி. என் மூலமாக தெரிந்து கொள்ளத்தான் ஆசைப்பட்டு கேட்கிறார்களே தவிர இது சோதனை ஓட்டம் அல்ல, சாதனை ஓட்டம். அன்புக்குரியவர்களே, அருமையான ஒரு கேள்வியை அன்பு தம்பி கேட்டிருக்கிறார். அவர் கொஞ்சம் குழம்பிப்பை கேட்டார். அதற்கு தெளிவாக நான் கூறியிருக்கிறேன். இப்பொழுது அவர் கேட்டதை நான் சொல்கிறேன். கன்னி தெய்வங்கள் முறைப்படி எடுக்காத பட்சத்தில் தன் கொடி வழி பிள்ளை இல்லை என தெரிந்தும் மற்றொருவர் வீட்டில் இருந்து ஆட்சி செய்ய முடியுமா? அண்ணா, இரத்த சம்பந்தம் இல்லாத நபர் காலன் போக்கு விட்டு முறைப்படி எடுத்து வணங்கும் போது அந்த குடும்பத்தில் வந்து பேச யார் உடம்பையாவது தேர்ந்தெடுப்பார்களா? அதுக்கு தான் நான் தலைப்பு எப்படி கொடுத்துருக்கிறேன்னா, இரத்தம் சம்பந்தம் இல்லாத ஒருவர் வீட்டில் காலன் போக்கு விட்டு கன்னி தெய்வத்தை எடுக்க முடியுமா? கன்னி தெய்வத்தை இரத்தம் சம்பந்தம் இல்லாத ஒருவர் காலன் போக்கு விட்டு கன்னி தெய்வத்தை எடுக்க முடியுமா என்ற கேள்வியை இது இவர் என் அன்பு தம்பி கேட்ட கேள்விகளெல்லாம் அதற்குள் அடங்கிவிடும். அதாவது இரத்தம் சம்பந்தம் இல்லாத கன்னி தெய்வத்தை சென்று வணங்கலாம், ஆனால் எடுக்க இயலாது என்பது போல். இது எதற்காக இவருக்கு இந்த சந்தேகம் வந்ததென்றால், சமீபத்தில் ஒருவர் என் கன்னி அல்ல, என் வீட்டில் அந்த கன்னியை இதற்கு முன்பாக வணங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள், இல்லையெனில் எடுத்து வைத்திருக்கிறார்கள், ஆனால் ஒருவரும் அதை வழிபடாமல் அனைவரும் இன்று உலகத்தில் உயிரோடு இல்லை என்று கூறியதற்கு நான் ஒரு சில கருத்துக்களை கூற தயாராக இருந்தேன். அப்பொழுது தம்பி கேட்டார், அது சரி வருமா அண்ணா என்று என்ற ஃபோனில் கேட்டார். நீ இதை கேள்வியாக கேள், நான் பதிலளிக்கிறேன் என்று கூறினேன். இப்பொழுது தெளிவாக சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுக்க இயலுமா என்றால் அது இரத்த சம்பந்தப்பட்டவர்களால் மட்டும்தான் எடுக்க இயலும். ஆனால் ஏற்கனவே எடுத்து வைத்து அந்த பிள்ளைகள் அந்த தெய்வத்தை மதிக்காமல் அந்த குடும்பமே அழிந்து அந்த கன்னி தெய்வம் இனி இந்த உலகத்தில் நமக்கு வேறு யாரும் கிடையவே கிடையாது என்று இருக்கும் தருவாயில் இந்த வீட்டிற்கு இந்த வீட்டை விலைக்கு வாங்கியோ இல்லை இந்த வீட்டிற்குள் வாடகைக்கு வந்தோ குடிபெயர்ந்தோ ஒரு குடும்பம் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் அந்த கன்னி தெய்வத்தை நம்புகிறார்கள், மதிப்பு கொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த கன்னி தெய்வம் காட்சி அளிக்கும். அவர்களுடைய ஆன்மீகத்தை பார்த்து, அவர்களுடைய நல்ல எண்ணங்களை பார்த்து, அவர்களுடைய நல்ல குணத்தை பார்த்து, இவனிடத்தில் நாம் இருந்தால் இவன் நம்மையும் மதிப்பான், பிறருக்கும் உதவி செய்வான் என்பதை அறிந்து கொண்டால் நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம், அன்பு பிள்ளைகளே, என்னை நம்புங்கள், என்னை எடுத்து வணங்குங்கள், உங்களை நான் வாழ வைக்கிறேன் என்று அவர்கள் கனவிலோ இல்லை மறைமுகமாகவோ இல்லை ஏதோ ஒரு உணர்வு உணர்வு காரணமாகவோ இல்லை உலக தெய்வத்தின் மூலமாகவோ எந்த வழியிலோ ஒரு வழியில் அவர்களுக்கு தான் கன்னி தெய்வம் என்பதை நிரூபிப்பார்கள். அப்பேற்பட்ட கன்னி தெய்வத்தை அவர்கள் வணங்கும் பொழுது வாரி வாரி வழங்குவதிலும் அவர்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள், வாரி கொடுப்பதிலும் இந்த கன்னி தெய்வம் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். காரணம், என் பிள்ளையாக நீ வந்திருக்கிறாய், உன்னை என் பிள்ளையாய் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டுமே என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் யோசித்துக் கொண்டிருப்பாள் அந்த கன்னி தெய்வம். ஆகவே இரத்தம் சம்பந்தமில்லாத ஒருவர் வீட்டில் காலன் போக்கு விட்டு கன்னி தெய்வத்தை எடுக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் ஏற்றுக்கொண்டால் எடுக்க இயலும். இது நடைமுறைக்கு ஒத்துப்போகுமா என்று சிலர் கேட்கலாம். எனக்கு கன்னி தெய்வ விஷயத்தில் தெரியாது என்று எதுவுமே கிடையாது. அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர்கள் நான் வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்கள். என்னுள் இருக்கும் சில ரகசியங்கள், என்னுள் இருக்கும் பல விஷயங்கள் எவர் ஒருவருக்கும் தெரியுமா என்று கேட்டால் தைரியமாக சொல்வேன், எவரும் கற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு இங்கே உங்களுக்கு பாடம் கற்பித்து தந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இங்கு இதே போன்று பல கேள்விகள் வரும். சிலர் நினைக்கலாம், அப்படி அடுத்தவங்க கண்ணியை நம்ம எடுக்க முடியுமா? அதுதான் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த கன்னி தெய்வத்தை சம்பந்தப்பட்ட எவரும் உயிரோடு இல்லை என்றால் நிச்சயமாக எடுக்க இயலும். ஏனென்றால் தெய்வம் தெய்வம்தான். இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டிற்காக இதில் நான் ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இன்னைக்கு அத்தைமார்களை பல உறவுகள் அத்தை அம்மா அப்படின்னு சொல்லி ரூபினிஸ் அம்மா, ரூபினிஸ் அத்தை, லைசால் அம்மா, லைசா அத்தைன்னு சொல்லி கும்பிடுறாங்க. எனக்கு இரத்த உறவா, ஜாதி உறவா, மத உறவா என்று எடுத்து பார்த்தால் யாருமே உறவாக இருந்திருக்கிற மாட்டார்கள். ஆனால் நான் ஒரு வார்த்தைகளை மட்டும் கூறிக்கொண்டே இருக்கிறேன், என் கன்னி தெய்வ குடும்ப உறவுகளே வணக்கம் என்று. நீங்கள் என்று கன்னி தெய்வத்திற்காக என்னிடத்தில் வந்தீர்களோ அப்பொழுதே நீங்கள் என்னிடத்தில் என் உறவாக மாறிவிட்டீர்கள். உங்களை என் சகோதரனாகவும் சகோதரியாகவும் நான் முழு முழு மூச்சாக நினைக்கிறேன். ஆகவேதான் அன்பு பிள்ளைகள் அனைவரும் அத்தையை வணங்கி வளமோடும் நலமோடும் வாழட்டும் என்று சொல்கிறேன். அப்போ இரத்த சம்பந்தம் இல்லாத ரூபிணி அம்மா லைசாமா வணங்க வரும் பிள்ளைகளை அவர்கள் எப்படி எப்படி பாராட்டுகிறார்கள், எப்படி வாழ வைக்கிறார்கள், எப்படி உணரச் செய்கிறார்கள் என்று பார்த்தால் நிறைய காரியங்கள் இங்கே நடந்திருக்கிறது. நம்பிக்கை உள்ள பிள்ளைகள் இங்கே சென்று வணங்கினால் நம் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட ஆவிகள் ஓடிவிடும் என்று வருகிறார்கள். அது வீட்டுக்குள் மட்டுமல்ல, உங்களின் உடம்புக்குள்ளும் இருந்து உங்களை வழிநடத்துகிறது, உங்களை காயப்படுத்துகிறது, கஷ்டப்படுத்துகிறது. அதை அத்தைகள் அடித்து விரட்டுகிறார்கள். ஆகவே அன்பு பிள்ளைகளே, ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். கன்னி தெய்வம் என்பது உங்களை வாழ வைக்க வந்த தெய்வங்கள். அவர்கள் ஒருபோதும் ஒருவரையும் கைவிட்டதில்லை. நம்பிய பிள்ளைகளை நாள் முழுதும் பாதுகாத்து அவர்களை விழிப்புணர்வோடு வாழ வைப்பவர் தான் கன்னி தெய்வம். ஆகவேதான் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு கூறுகிறேன், ஒரு கன்னி தெய்வத்தின் குடும்பத்தில் யாருமே இல்லை என்றால் இது ஒரு பெரிய கொடுமை. சிலர் இதையும் கேள்வி கேட்பீங்க, ஒரு தெய்வம் இருக்கச்சில யாருமே இல்லாமல் போக முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. நியாயமான கேள்வி, நியாயமான சிந்தனை. தண்ணி குடித்தேன், தப்பாக நினச்சிடாதுங்க, ஏன் ரெண்டு செகண்ட் பேசலைன்னு நினச்சிடாதுங்க. இந்த சிந்தனை நியாயமானது. ஆனால் கன்னி தெய்வத்தை வழிபடுவது பெரிதல்ல, கன்னி தெய்வத்தை எடுப்பது பெரிதல்ல. உண்மையாக வழிபட்டாயா? கன்னி தெய்வத்தின் சொல்படி கேட்டு நடந்தாயா? அந்த கன்னி தெய்வத்திற்கு என்னவெல்லாம் செய்தாய்? இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்கிறது. நம்ம எடுத்துட்டோம், நம்ம வீட்டில் தான் கன்னி இருக்க, நம்மளை காப்பாற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துபாயில் ஒரு நூற்றி முப்பத்தி நாலு மாடி இருக்குது, அதுக்கு மேலே இருந்து கீழே குதிச்சா நிலமை என்ன? சோழி முடிஞ்சு எலும்பு கூட மிஞ்சாது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பது நம்மை வழி நடத்துவதற்கு, தெய்வம் இருப்பது நம்மை பாதுகாப்பதற்கு, தெய்வம் இருப்பது நம்மை இந்த ஊர் உலகத்தில் மிக முக்கிய பொறுப்பான ஒரு இடத்தில் வைப்பதற்கு, பெயர் புகழ் அனைத்தும் நம் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. ஆகவே அந்த தெய்வத்திற்கு நாம் என்னவாக இருக்க வேண்டும் என்று கேட்டால், நல்ல பிள்ளையாக, நல்ல பக்தனாக, சொல் பேச்சு கேட்டு முறைப்படி வாழ்ந்து வாழ்வில் வெற்றி பெற நாம் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்யணும். அதை விட்டுப்புட்டு ஏன் நான் தான் இப்போ சமீபத்தில் நம் வீட்டில் ஒரு காரியம் நடந்தது. கடைசியாக ஒரு பேய், அதாவது ஒரு கணவன் மனைவி குழந்தையோடு தன் கணவனின் தம்பி கல்யாணத்திற்காக குடும்பத்தோடு வருகிறார்கள். வருகை தந்த இடத்தில் தன் கணவரின் நண்பன் சிறு வயதில் மொட்டை மாடியில் இருந்து கீழே விழுந்து தவறி விழுந்து இறந்திருக்கிறான். அவன் இடைச்சாக்காலம் ரோட்டில் அலைந்து கொண்டிருக்கிறான். அப்போ அவன் என்ன பண்ணுறான், இவன் கணவனும் மனைவியும் வரும்போது ஆ நம்ம நண்பன் வரான், நம்ம நண்பன் மனைவி வரான்னு சொல்லி பார்க்கச்சல, இந்த மனைவியின் உடம்பு கொஞ்சம் வீக்கான உடம்பு. எது வீக்கான உடம்புனா இந்த மாதிரி பில்லி சூனிய ஏவல் உடனே ஏறக்கூடிய ஒரு உடம்பு.
இவ வந்த உடனே அவன் அவன் என்ன பண்ணுறான், ஆகா நம்ம தங்கச்சி வசமாக மாட்டிக்கிட்டா, நம்ம தங்கச்சி உடம்புல இருந்தால் நண்பனையும் பார்த்து கொள்ளலாம், நண்பனின் குடும்பத்தையும் பார்த்து கொள்ளலாம் என்ற உணர்வோடு அந்த பெண்ணின் உடம்பில் ஏறி விடுகிறாள். ஏறிய இடத்தில் பிள்ளை மயங்கி விழுந்து விடுகிறாள். பின்பு அந்த பிள்ளையை என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த கணவனும் அவனுடைய உறவுகள் சொந்தங்களும் சேர்ந்து தம்பியின் திருமணத்தில் கூட நிற்காமல், ரிசப்ஷனில் கூட நிற்காமல் அவளை ஒரு வண்டியில் ஏற்றிக்கொண்டு அலறி அடித்துக்கொண்டு நம் ஊரை பார்க்க வந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவமனை செல்லவா எங்கு செல்ல என்று தெரியாமல். அப்பொழுது இந்த மயங்கி விழுந்த பெண்ணின் சகோதரி நம் அத்தையை வணங்கக்கூடிய ஒருவர். அப்போ அந்த பெண்ணுக்கு தகவல் தெரியுது, அவளும் அலறி அடித்து கொண்டு வருகிறாள் தன் தங்கையை காப்பாற்ற வேண்டும் என்று. நேரடியாக நம் இல்லத்திற்கு வருகிறார்கள். அத்தையை நோக்கி வருகை தந்து அத்தையின் கோட்டையில் அத்தையிடம் வந்து என்னிடம் கேள்வி கேட்கிறார்கள். அண்ணா, என் தங்கைக்கு இப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது, சேட்டை போன்று தெரிகிறது, ஆகவே அவளை நான் இங்கே அழைத்து வரலாமா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது என் உள்ளத்தில் ஒன்று தோன்றுகிறது, அழைத்து வா என்று கூறுகிறேன். அழைத்து வரப்பட்டது. வந்தவள் காரை விட்டு இறங்கவில்லை, நேரடியாக இறங்கிச் சென்றேன். உச்சந்தலையை பிடித்தேன், உள்ளே இழுத்து வந்தேன், அத்தையின் பதிக்குள் போட்டேன். போட்டபடி அது நூறு சதவீதம் பேய் என்று ஒரு ஐந்து நிமிடத்திற்குள் எங்களுக்கு தெரிந்தது. உள்ளே கொண்டு வந்து போட்டதும் மயங்கி விழுந்த மாதிரி கிடந்துட்டான். எனக்கும் கொஞ்சம் பயம், ஐயோ பேய் இல்லையோ, ஒருவேளை மயக்கம் எதுவும் நோய்கி இருக்குமோ, நம்ம வேற பிள்ளைங்க கொண்டு வந்து போட்டோமே எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கும் பொழுது அதோட அசைவு வந்தது. வந்த உடனே தெரிஞ்சுட்டு ஆகா சாத்தான் தானே இருந்தது. பேசப்பட்டது, அடிக்கப்பட்டது, உதைக்கப்பட்டது, கேள்விகள் கேட்கப்பட்டது. கேட்டவுடன் சொன்னது, நீ யார் என்று கேட்டேன். அப்பொழுதுதான் கூறியது, என் பெயர் கணேஷ் என்று கூறியது. கூறியவுடன் அவன் அப்படி எழு முழிச்சு பார்க்க அந்த பையன் யார், இந்த பேய் பிடிச்சிருக்கவனுடைய புருஷன். உடனே நான் அவன் நண்பன் என்று கூறியது. சரி, நண்பனாக இருந்து இப்படி வரலாமான்னு கேட்டால் அதற்கு பதில் இல்லை. அத்தைகளிடத்திலே ஒப்படைத்தேன். அத்தைகள் அடிக்க ஆரம்பித்தார்கள். அடிக்க அடித்து கொண்டே இருந்தார்கள். இந்த இந்த பிள்ளையுடைய கணவனும் சரி, இந்த பிள்ளையோட சகோதரியும் சரி, கூட வந்தவர்களும் சரி, அனைவருமே கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்தாங்க. என்ன அசால்ட்டாக இருந்தாங்க? நம்ம பெரிய கோட்டைக்கு வந்துட்டோம், இங்கே இருக்கக்கூடிய தெய்வம் பெரிய தெய்வம், அதனால் அசால்ட்டாக அவங்க இதை அழிச்சிருவாங்க அப்படின்னு இருந்தாங்க. ஒரு தெய்வத்திற்கு முன்பு நீ கவனக்குறையாகவோ அசால்ட்டாகவோ பெருமிதம் கொண்டோ நமக்கு என்ன என்றோ நீ இருப்பது சரிதானா என்று கேட்டால் மிகப்பெரிய பாவச் செயல், தவறு. அப்பொழுது நான் அவர்களிடத்திலே கூறுகிறேன், நீங்கள் அத்தைகளிடத்திலே வேண்டுங்கள், அத்தைகளை வணங்குங்கள், அப்பொழுதுதான் இதை வெகு விரைவில் அடித்து விரட்டுவார்கள் என்று. அவங்களுக்கு ஒரே நக்கலும் நையாண்டி ஜாலியுமாகி போச்சு. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, இந்த பேய் பிடிச்சிருந்தா மட்டும் நான் ஒரே கமெண்ட் அடிச்சுட்டே அடைப்பேன் ஜாலியாக. ஏன்னா பேய் என்று பார்த்தாலே நமக்கு நக்கலாகத்தான் தெரியும், பேய்களெல்லாம் நமக்கு ரவா லட்டு மாதிரி. ஆக நான் அப்படி இருப்பதனால என்னவோ அவர்கள் என்னை பார்த்து அவர்களும் அசால்ட் ஆகிவிட்டார்கள். கொஞ்ச நேரம் ஆச்சு, அத்தை அந்த பேயை கலட்டி விட்டுட்டாங்க. எந்த பேய் வந்தாலும் தரையோடு தரையாக போட்டு அடித்து துவைத்து சுமார் ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம், எட்டேகால் மணி நேரம் வரை அடி வாங்கிய பேய்கள் எல்லாம் உண்டு.
கடைசி இறுதியில் ஒரு அரை மணி நேரம் போட்டு நொறுக்கு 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 நொறுக்கி அந்த பேயை சுத்தமாக முடிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பதியில் எந்த பேயும் எந்திரிச்சு நடக்க சம்மதிக்க மாட்டாங்க, தூக்கி போட்டு மிதி மிதின்னு விழும். பெரிய பெரிய ஏவலுக்கே அதான் நிலைமை. இது ஆஃப்டர் ஆல் ஒரு இருபது வயசில் இறந்த ஒரு சாதாரண முனி, இவனெல்லாம் முடிக்கிறது ஒரு பெரிய மேட்ரே இல்லை. ஆனால் இவர்களின் அவநம்பிக்கை, அது அவநம்பிக்கைன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அதிக நம்பிக்கை, அதிபுத்திசாலியும் அடிமுட்டாலும் இருக்கிற இடம் விளங்காதுன்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு அதிக நம்பிக்கையின் காரணமாக அத்தைகள் பார்த்துக் கொள்வார்கள் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துட்டாங்க. அத்தை பார்த்தாங்க, பயவுலாம் நீங்கள் என்ன அசால்ட்டாக இருக்கேன்னு சொல்லி இந்த பேயை கொஞ்சம் அவுத்து விட்டுட்டாவ. அவுத்து விட்டதான் தெரியும் அந்த பேய் வந்து அந்த பெண்ணின் உடம்புல தானே இருக்குது. நேராக போய் கணவன், கணவன்னா அந்த பேய்க்கு நண்பன், போய் வா வெளியே போயிடுவோம், இங்கே வேண்டாம், இங்கே இருக்கக்கூடாது, நம்ம போயிடுவோம், வா வா வான்னு அவனை கூடுது. அதற்கு அடுத்தபடியாக கதவை திறந்து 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 பார்க்குது, திறக்க முடியல. உடன் பிறந்த சகோதரி அனுப்புகிறேன் அவளை வா போயிடுவோம்னு சொல்லி க கையை பிடிச்சி இழுக்கு. உடன் பிறந்த சகோதரனா பேய்க்கு இல்லை, அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளைய பிள்ளையோட அக்காவை பற்றி சொல்லுது, எக்கா வாக்கா நம்ம போயிடுவோங்கான்னு சொல்லுது பேய். இப்படியெல்லாம் நடந்தவுடன் தன்னையும் மறந்து கண்ணீரோடு அத்தையை அழைத்தார்கள் அவர்கள். அழைத்த மறுகணமே அடிக்க ஆரம்பித்தார்கள். என் மூலமாக இரண்டு அடி அதற்கு விழுந்தது. இதுவரைக்கும் எந்த பேயும் நான் கை நீட்டி அடித்ததில்லை. முதல் முறையாக இப்பொழுது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு பேயை முதல் முறையாக அடிக்கிறேன். முதல்ல இடது கை ஒரு அடி, அடுத்தபடியாக உச்சந்தலையில் ஒரு அடி சப்புன்னு வச்சு தூக்கி எரிஞ்ச மாதிரி. எங்கிருந்தால் அந்த பலம் வந்துச்சோ தெரில, ஒரு இழுப்பு இழுத்த மொத்துன்னு வந்து விழுந்துச்சு. உளுந்ததுக்கு பிறகு அத்தை எலும்பையே விடலை. அடி அடின்னு அடித்து கடைசியில் ஒரே மிதியில் சரியாக பன்னிரெண்டு மணி நேரத்தில் அந்த பேயை அடித்து விரட்டினார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு கன்னி தெய்வத்திற்கு முன்பு பணிவும் மரியாதையும் பக்தியும் பெருந்தன்மையும் பெருமிதம் கொள்ளாமல் நிதானத்தோடு நீயே துணை தாயே என்று காலடியில் விழும் பொழுது அவர்கள் துணையாக இருந்து நம்மை காப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய தலைப்பு மிகச்சிறந்த தலைப்பு. இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. உங்கள் யாராவது ஒருத்தர் இப்படி கன்னி தெய்வங்கள் உங்களுக்கு கிடைத்திருந்தால் விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக ஒரு காலத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் இரத்த சம்பந்தம் இல்லாமல் உங்களுக்காக உங்களை வாழ வைக்க உங்கள் இல்லத்திற்கு வருகை தரும் தெய்வம் அவ்வளவு எளிதாக வராது. தீர்க்கமான முடிவு இருந்தால் மட்டும்தான் வரும். இனி இந்த கோட்டை தான் நம் கோட்டை, இந்த பிள்ளை தான் என் பிள்ளை, இந்த பிள்ளையை வாழ வைப்பது தான் என் வாழ்க்கை என்று நினைத்தால் மட்டும்தான் அந்த கன்னி தெய்வம் உள்ளே வருமே தவிர இல்லையெனில் வரவே வராது. மகிழ்ச்சி உறவுகளே, ரத்தம் சம்பந்தம் இல்லாத ஒருவர் வீட்டில் காலன் போக்குவிட்டு கன்னி தெய்வத்தை எடுக்க முடியுமா என்ற கேள்விக்கு அருமையான பதிலளித்திருக்கிறேன். அனைத்தையும் கேளுங்கள். இங்கே புதிதாக வருகை தந்து பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து ஒரு பதிவை கூட விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அந்த ஒற்றை பதிவில் கூட உங்களுக்கு தேவையான ஒரு ரகசியம் அடங்கி இருக்கலாம்.
ஆகவே இது ஒருவரின் பதிவல்ல, இது ஒட்டுமொத்தமான அனைத்து மக்களுக்கும் தேவையான பதிவை இங்கே பதிவு செய்து கொண்டிருக்கிறேனே தவிர எனக்கானதா இல்லை உனக்கானதா என்று கேட்டால் யாரோ இருவருக்கானதல்ல, இவ்வுலகில் உள்ள அனைத்து பிள்ளைகளுக்குமானது. கன்னி தெய்வங்களை பெற்ற அனைத்து பிள்ளைகளுக்குமான கன்னி தெய்வ சேனல் இது. அன்பானவர்களே, நீங்கள் நிறைய பேர் கன்னி தெய்வத்தை பற்றி பெரிய பெருமிதமாக நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. நம்ம கன்னி தெய்வ சேனலை நீங்கள் காட்டிகிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் எனக்கு நன்கு தெரியும். உங்களை எல்லாம் மனதார வாழ்த்துகிறேன். அது மட்டுமல்ல, சுமார் இப்போ இப்போ சமீபத்தில் கன்னி தெய்வத்தின் உற்சவம் என்று கூறலாம். இப்போ சமீப காலங்களில் கன்னி தெய்வங்களை எங்கெல்லாம் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பதிவை பார்த்து ஆச்சரியத்தை அவங்களாலேயே அதிசயத்தை நம்ப முடியாத அளவுக்கு இவ்வளோ அதிசயம் ஒரு கன்னி தெய்வத்தால் பண்ண முடியுமா என்று கேட்டு திருவாரூரிலிருந்து மூன்று கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். திசையன் விலையில் ஒரு வீட்டில் மூன்று கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். மணவாளக்குறிச்சியில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். சாத்தான்குளத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். நாகர்கோயில் அருகில் இருக்கக்கூடிய காட்டுப்புதூரில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். வெட்டூர்ணி மடத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். தாளையத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். வெள்ளிச்சந்தை என்ற ஊரில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். கடையம் என்ற ஒரு ஊரில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். கூடன்குளம் என்ற ஊரில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள். இன்னும் சிறிது நாளில் ஒரு இரண்டு மூன்று நாட்களில் பணகுடி அருகே ஒரு ஊரில் கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். ஆசாரி பள்ளம் என்ற ஒரு ஊரில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். இட்டமொழி என்னும் ஊரில் இரண்டு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். மணலி விலையில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். சென்னை சாலி கிராமத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். இவையெல்லாம் ரொம்ப நல்ல இந்த மாதத்திற்குள் அவர்களுக்கு தேதி குறித்தாயிற்று. அடுத்தபடியாக அருணாச்சலபேரியில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். ஒன்றல்ல, மன்னிக்கவும், இரண்டு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். திருப்பதி என்பவர் மூன்று கன்னி தெய்வங்களை எடுக்க இருக்கிறார். வேதாரண்யத்தில் ஒரு கன்னி தெய்வத்தை எடுக்க இருக்கிறார்கள். இவ்வாறு சமீப காலங்களில் நாம் எடுத்து கொடுத்திருக்கிற கன்னி தெய்வத்தின் எண்ணிக்கையை பார்த்தீர்களானால் ஐந்து மூன்றும் ஆறு, ஏழு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, சுமார் ஒரு நாற்பது நாட்களுக்குள் இருபத்தேழு கன்னி ப்ளஸ் மூணு முப்பது கன்னி சொச்சம் எடுத்து கொடுத்திருக்கிறோம். என்னும் எடுப்பதற்காக சிலர் காத்தும் இருக்கிறார்கள். இது விளையாட்டான வாழ்க்கை அல்ல, இது விளையாட்டான வழிமுறை அல்ல. எங்கோ பிறந்த என்னை இத்தனை மக்கள் என்னை தேடி வர வைத்திருக்கிறது இந்த கன்னி தெய்வங்கள். வழிகாட்டுகிறேன், வழி மட்டும்தான் காட்டுகிறேன். நான் மந்திரவாதி அல்ல. என்னை மந்திரவாதி ஆக்கி விடாதீர்கள். நிறைய உறவுகள் நீங்களே வந்து எடுத்து தாருங்களேன் என்று கேட்கிறார்கள். அது என் வேலையும் அல்ல. வழிகாட்டுவேன். காட்டும் வழியை கைப்பற்றி நீங்கள் வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி அடைவீர்கள். ஆகவே அன்பு உறவுகளே, இது இதோடு நிற்பதல்ல. நான் இருபத்தொன்பது ஆண்டு காலமாக கன்னி தெய்வத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். இப்போ அந்த யூடியூப் சேனலில் வந்து கொஞ்சம் வேகமாக உழைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது மணியை கேட்டீர்களானால் இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி நாலுக்கு இந்த பதிவை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். விடிந்தவுடன் போடுவதற்கு நாளை காலை ஏழு மணிக்கு இந்த பதிவு வந்துவிடும். ஆனால் இது நேற்று தயாரித்த பதிவு என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உறவுகளே, கன்னி தெய்வத்தை பற்றி பல விஷயங்களை நான் கூறுகிறேன். ஆனாலும் கூட உங்களுக்கு தெரிந்த மந்திரவாதிகள் இருந்தால் நீங்களே எடுத்து வணங்குங்கள். என்னை வைத்துதான் அதை வழிபட வேண்டும், நான் தான் எடுத்து தர வேண்டும் என்றெல்லாம் இல்லை. மகிழ்ச்சி உறவுகளை, மீண்டும் சந்திப்போம். கன்னி தெய்வமே துணை.